குருங்குளம் அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலை அரவையை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். ஒன்றரை லட்சம் மெட்ரிக் டன் அரவை செய்ய இலக்கு. குருங்குளம் அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலை தொடங்கிய காலத்தில் தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் பதினைந்தாயிரம் ஏக்கர் கரும்பு பதிவு செய்து ஆறு லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு அரவை செய்யப்பட்டு சர்க்கரை உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. கரும்பு உற்பத்தி செலவு அதிகரிப்பு மற்றும் இடுபொருட்களின் விலை உயர்வு, கரும்புக்கான கட்டுப்பாடு இல்லாத விலை காரணமாக விவசாயிகள் கரும்பு உற்பத்தி செய்வதை படிப்படியாக குறைத்தனர். மேலும் கரும்பு உற்பத்தி செய்வதற்கான ஆட்கள் பற்றாக்குறை, அறுவடை கூலி உயர்வு உள்ளிட்டவற்றால் விவசாயிகள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இதன் காரணமாக கரும்பு உற்பத்தியை விவசாயிகள் கைவிட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரவையை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தொடங்கி வைத்தார். தற்போது சர்க்கரை ஆலை ஐந்தாயிரம் ஏக்கரில் கரும்பு பதிவு செய்து ஒன்றரை லட்சம் மெட்ரிக் டன் அரவை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வந்து நம்மளோட அறிஞர் அண்ணா சுகர் மில்ல வந்து அரவை ஆரம்பிச்சிருக்கோம். இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கானது. நம்மகிட்ட டோட்டலா நாலாயிரத்தி எட்நூறு ஏக்கர் பரப்பளவுல வந்து அஹ், பதிவு இருக்கு இந்த சுகர் மில்கானது. இதுல ஒன்றரை லட்சம் டன் கரும்பு வந்து நம்ம இலக்கு வச்சிருக்கோம் அரவைக்கானது. ஸோ நல்லபடியா இந்த அரவையை நம்ம இது பண்ணி முடிப்போம். இங்க இருக்க விவசாயிகள் சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க. ரோடு வந்து சரி பண்ணி கொடுக்கணும், காம்பவுண்ட் வால் கேட்டிருக்காங்க. இதுக்கான ப்ரொபோசல்ஸ் வந்து நம்ம மேல அனுப்பியிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி கூடிய விரைவில் அதையும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருவோம். அடுத்த வருஷம் இந்த ஒன்றரை லட்சம் அப்படின்னு இருக்கிறது ரெண்டு லட்சமா ஆகணும் அப்படிங்கிறது நம்ம இலக்கா வச்சு ஒர்க் பண்ணணும். Thank you.